Therinchukkalaam - Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதிய திருக்குற்றால குறவஞ்சி அப்படிங்கிற நூலில் இருந்து குறத்தி வந்து தன்னுடைய மலை பற்றிய சிறப்பை வந்து எடுத்து சொல்வதாக ஒரு பாடல் அமைஞ்சிருக்கு. அந்த பாடலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாடல் வந்து, வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், காணவர்கள் விழி எறிந்து வானவரை அழைப்பர், கமன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர், தேனருவி திரை எழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும், கூனல் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூட மலையெங்கள் மலையே அப்படிங்கிறது பாடல். இந்த பாடலோட விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும். வானரங்கள் அப்படிங்கிறது ஆண் குரங்கு, மந்திங்கிறது பெண் குரங்கு. அப்போ ஆண் குரங்கானது பழங்களை எடுத்துகிட்டு வந்து பெண் குரங்குகள்கிட்ட கொடுத்து கொஞ்சி விளையாடும். அதுதான் வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான் கவிகள் கெஞ்சும். அந்த பெண் குரங்குகள் கையில் இருக்கக்கூடிய அந்த பழங்கள் வந்து கீழே விழுந்தது அப்படின்னா அதை வாங்கிறதுக்கு வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் வந்து கெஞ்சி நிற்பாங்க அந்த பழங்களை பெறுவதற்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, கான் காணவர்கள் விழி எறிந்து வானவரை அழைப்பர். காணவர்கள்னால் காட்டில் இருக்கக்கூடிய வேடர் குலத்தை சார்ந்தவர்கள், வேட்டுவர்கள். அவங்க என்ன செய்கிறாங்க, வழி மேலே விழி வச்சு காத்திருந்து வானவரை அழைப்பர். வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்களை இறங்கி வருமாறு அழைப்பதாக இந்த பாடலில் சொல்லப்படுது. கமன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர். சித்தர்கள் வந்து அந்த மலைப்பகுதியில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இந்த உ இந்த உலகத்தில் நம்ம நீண்ட காலம் வாழணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய மூலிகை செடிகளை இங்கே வந்து விளைவிப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. விளைய வைக்கிறது. அதை தான் என்ன சொல்கிறாங்க, இந்த உடம்பை நம்ம அழியாமல் பாதுகாக்கிறதுக்காக தேவையான மூலிகை செடிகளை இங்கே வந்து வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தேன் அருவி திரை எழும்பி வானின் வழி ஒழுகும். அந்த பூக்களில் இருக்கக்கூடிய தேனீ தேனை அந்த தேனீக்கள் எடுத்து கூடு கட்டுது. அதிலிருந்து வழியக்கூடிய அந்த தேனானது எந்த அளவுக்கு இருக்கான் அப்படின்னா, கடல் அலை எப்படி மேலே எழும்பி அப்படி இறங்குமோ அது போல் வான் வழியாக அந்த தேன் வந்து வழிந்து ஓடுவதாக சொல்லப்படுது. அந்த தேன் பட்டதுனால செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும். செங்கதிரோன் சூரியன் உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த தேரை இழுத்து செல்லக்கூடிய குதிரைகள் இருக்கு இல்லையா, அந்த குதிரைகள் வந்து தேரில் பூட்டியிருக்கு. அந்த தேரினுடைய காலும் இந்த குதிரைகளுடைய காலும் அந்த தேன் பட்டு கால் வந்து வழுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
கூணல் இளம்பிறை முடித்த வேணி அலங்காரர். தன்னுடைய தலையில் பிறை சந்திரனை முடிந்திருக்கக்கூடியவர் சிவ சிவபெருமான். அவர் வீற்றிருக்கக்கூடிய மலை தான் எங்களுடைய இந்த குற்றாலமலை அப்படின்னு இந்த குறத்தி சொல்வதாக அமைஞ்சிருக்கு. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.